தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிறிஸ்துமஸ் அன்று விண்ணில் நிகழ்ந்த அதிசயம். கிறிஸ்து பிறந்த அன்று விண்ணில் நிகழ்ந்த அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல் வாழ்த்துக்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெத்லகேமில் பிறக்கின்றார். அப்பொழுது கிழக்கிலிருந்து மூன்று ராஜாக்கள் வருகிறார்கள். ஆண்டவர் ஆண்டவர் இயேசுவை தரிசிப்பதற்காக வருகிறார்கள். ஏரோது மன்னனிடம் வந்து எருசலேமிற்கு வந்து, யூதருக்கு அரசனாக பிறந்திருக்கிற இயேசு எங்கே? அவரை சாஷ்டா சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்க வந்திருக்கிறோம் என்று தெரிவித்தார்கள். ஏரோது மன்னனும் எருசலேம் மக்களும் கண் கலங் கலங்கினார்கள். ஏரோது உடனடியாக வேத அறிஞர்களை கூப்பிட்டு, யூதருக்கு அரசனாக பிறக்கிற இயேசு கிறிஸ்து எங்கே பிறப்பார் என்று வினவினான். அவர்கள் பெத்லகேமில் பிறப்பார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார்கள். உடனடியாக அந்த மூன்று ராஜாக்களை ஏரோது சந்தித்து, பிள்ளை எங்கே பிறந்திருக்கிறது என்று கண்டுபிடித்து தரிசியுங்கள், எனக்கு தெரிவியுங்கள், நானும் பிள்ளையை தரிசிக்க வருவேன் என்று கூறினான். அவர்கள் கிழக்கிலிருந்து ஆண்டவருடைய நட்சத்தை நட்சத்திரத்தை கண்டோம், அதனை பார்த்துதான் இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார் என்று அறிந்து அவர்கள் வந்துள்ளார்கள். பின்பு மீண்டும் அந்த நட்சத்திரம் அவர்கள் மேல் விண்ணில் தோன்றியது, அவர்களை வழிநடத்தியது. அந்த நட்சத்திரம் பெத்லகேமில் ஒரு மாட்டுத் தொழுவத்துக்கு மேல் நின்றது. உடனடியாக அந்த வீட்டிற்குள் சென்றார்கள். இயேசு கிறிஸ்து பிறந்திருப்பதை அறிந்து பொன், தூபம், வெள்ளை போளம் ஆகியவற்றை வைத்து அந்த மூன்று ராஜாக்கள் இயேசு கிறிஸ்துவை தரிசிக்கிறார்கள். கனவிலே எச்சரிக்கப்பட்டு ஏரோது மன்னனுக்கு தகவல் தெரிவிக்காமல் வேறு வழியாக தாயகம் திரும்பி விடுகிறார்கள். இயேசு கிறிஸ்து பிறந்த அன்று நிகழ்ந்த விண்ணில் நிகழ்ந்த ஒரு அதிசயம். இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார் என்பதை ஒரு நட்சத்திரம் அவர்களுக்கு விண்ணில் தோன்றி மூன்று ராஜாக்களுக்கு அறிவிக்கிறது. அந்த நட்சத்திரத்தை பார்த்தவுடன் அந்த மூன்று ராஜாக்களும் யூதரின் அரசனாக இயேசு கிறிஸ்து பிறந்து விட்டார் என்று விசுவசித்து அந்த நட்சத்திரத்தை பின்பற்றி வருகிறார்கள். அந்த விண்ணில் தோன்றிய அந்த வால் நட்சத்திரம் அந்த மூன்று பேருக்கும் வழிநடத்தியது. அவர்கள் நடந்து வந்தார்கள். அவர்கள் முன்பாக விண்ணிலே அந்த நட்சத்திரம் வழிநடத்தியது. பெத்லகேமிலே இயேசு கிறிஸ்து எங்கே பிறந்தாரோ அந்த வீட்டின் மேல் அந்த நட்சத்திரம் நின்றது. உடனடியாக அந்த வீட்டிற்குள் அவர்கள் மூன்று பேர் சந்தித்து இயேசு கிறிஸ்துவை தரிசித்தார்கள். விண்ணில் நிகழ்ந்த ஒரு மிகப்பெரிய அதிசயம்.
அன்றைக்கு மக்களை, இஸ்ரேல் ஜனத்தை கானான் தேசத்துக்கு எகிப்திலிருந்து விடுதலையாக்கி அழைத்து வரும் பொழுது விண்ணிலே இரவிலே நெருப்புத்தூண் வழியிலும் பகலிலே மேகத்தூண் வழியும் மூலமாகவும் பிதாவானவர் வழிநடத்தினார். அதே போன்று கிறிஸ்து பிறந்த அன்று ஒரு வால் நட்சத்திரம் விண்ணில் தோன்றி அந்த மூன்று ராஜாக்களை வழிநடத்தி இயேசு கிறிஸ்து இருந்த இடத்தை காண்பித்தது. இது விண்ணில் நிகழ்ந்த அதிசயம், ஆச்சரியம். இது வேறு இதற்கு பிறகு விண்ணில் வேறு எந்த ஒரு அறிகுறிகளும் அதிசயமும் புதுமைகளும் நடந்ததாக பைபிளில் குறிப்பிடப்படவில்லை. இந்த விண்ணில் நிகழ்ந்த அதிசயம் இன்றும் அனைவருக்கும் ஆச்சரியத்தை அளித்து வருகிறது.